aravakurichi சட்டசபை தொகுதியில் senthil balaji போட்டியிட்டு வெற்றி பெறுவார் என பிரச்சாரக் கூட்டத்தில் stalin பேசியதை கேட்டு திமுகவினர் அதிருப்தி அடைந்துள்ளனர். அதிமுக முன்னாள் அமைச்சர் senthil balaji சமீபத்தில் டிடிவி தினகரன் தலைமையிலான அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தில் சேர்ந்த கையோடு பிரிந்து திமுகவில் இணைந்தார். நாடாளுமன்ற தேர்தலோடு பதினெட்டு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல் நடைபெற உள்ளது. இதற்கிடையே திருப்பரங்குன்றம், aravakurichi, ஒட்டப்பிடாரம், சூலூர் ஆகிய நான்கு தொகுதிகளிலும் இடைத்தேர்தலை விரைந்து நடத்த திமுக தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறது. இந்த நிலையில் கரூர் மக்களவைத் தொகுதியில் திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள காங்கிரஸ் கட்சி சார்பில் ஜோதிமணி போட்டியிடுகிறார். அவருக்கு ஓட்டு கேட்டு stalin பங்கேற்ற பொதுக்கூட்டம் கரூர் அருகே ராயனூரில் நேற்று முன்தினம் நடைபெற்றது. அதில் அவர் பேசுகையில் aravakurichi தொகுதிக்கு விரைவில் இடைத்தேர்தல் நடைபெறும் என்றும் அதில் மாவட்ட பொறுப்பாளர் senthil balaji போட்டியிட்டு வெற்றி பெறுவார் என்றும் பேச்சோடு பேச்சாக அறிவித்தார். இந்த திடீர் அறிவிப்பால் திமுக மூத்த நிர்வாகிகள் அதிர்ச்சி அடைந்ததாக கூறப்படுகிறது. aravakurichi தொகுதிக்கு இடைத்தேர்தல் அறிவிக்கப்படவில்லை. நாடாளுமன்ற தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டவுடன் aravakurichi தொகுதிக்கு விருப்ப மனு வழங்கப்பட்டது. அப்போது senthil balaji உட்பட பலர் விருப்ப மனு கொடுத்தனர். இந்த நிலையில் senthil balaji போட்டியிடுவார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. செந்தில் பாலாஜிக்கு கட்சியில் சேர்ந்த நாற்பது நாளில் மாவட்ட பொறுப்பாளர் பதவி கொடுக்கப்பட்டது. தற்போது aravakurichi தொகுதியில் சீட் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அவருக்கு கட்சி தலைமை ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறது என தெரியவில்லை என்று திமுக நிர்வாகிகள் புலம்பியுள்ளனர்.